சைடுல அரிசியும் பருப்பு சாதங்கிறது பிரியாணிக்கு ஈக்குவல் அது.
ஆமாங்க, நம்ம ரங்கராஜ் சார் சொன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் அரிசி பருப்பு சாதங்கிறது ஒரு பிரியாணிக்கு ஈக்குவலான ஒரு ஃபுட்டு தாங்க. என்ன சமைக்கிறதுனே தெரியலனா கூட நாங்கள்லாம் அரிசி பருப்பு சாதம் தான் செய்வோம். ஏன்னா அது அவ்வளோ பிடிக்கும். ஓகேங்க, இந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தாங்க. ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதுலேயே கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு வதக்கிக்கோங்க. அதோட வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அரிசியும் பருப்பு, அது ரெண்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் பருப்பு அதிகமாக இருந்தால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் 1 கப் அரிசிக்கு 1/2 கப் பருப்பு சேர்த்து ஊற வச்சுருந்தேன். எல்லாம் ஊற்றிட்டு அந்த அரிசி பருப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி தண்ணி சேர்ப்பாங்க, ஏன்னா ஒவ்வொரு அரிசியும் வேறுபடும். அதனால் உங்கள் அரிசி அளவு பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி விட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது விசில் ஆறுறதுக்குள்ளே ஒரு இடிக்கல்லில் கொஞ்சமாக குருமிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் தட்டி தனியாக வச்சுக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேங்காய் துண்டு துண்டாக தான் பிடிக்கும்னா அப்படி கட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. விசில் ஆறுனதுக்கப்புறம் அது நம்ம இடித்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேங்காய் பூ, கொத்தமல்லி தழை சேர்த்து கொஞ்சம் தாராளமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கலரி எடுத்தோன்னா ரங்கராஜ் சார் ஸ்டைலில் பருப்பு சாதம் ரெடிங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.